ஹலோ, பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதத்திலிருந்து நூற்றி இருபத்தி நாலாம் சங்கீதத்தில் எட்டாம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. என்ன வசனங்க? நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது என்று சொல்லி, நமக்கு தயவு, நமக்கு இரக்கம், நமக்கு சகாயம், நமக்கு உதவி யாருடைய நாமத்தில் இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. இந்த நாளில் கூட நம்முடைய உதவி, மனிதனுடைய உதவி நமக்கு தேவைப்படும் போது அவர்களிடத்துல இரக்கம் கிடைப்பதற்கு, அவருடைய மனசுல அவருடைய மனதார நமக்கு இரக்கத்தை அவர்கள் நமக்கு கொடுக்கிறார்கள் என்றால், அவர்கள் இரங்குகிறார்கள், அவர்கள் தயவு செய்கிறார்கள், அவர்கள் இரக்கம் பாராட்டுகிறார்கள் என்றால், ஆண்டவர் அவருடைய உள்ளத்தில் பேசுகிறது நிமித்தமாக அதே மனிதன் ஒரு நாள் நம்மை கஷ்டப்படுத்தி இருக்கலாம். அதே மனிதன் ஒரு நாள் நம்ம மேலே கடிந்து கொண்டிருக்கலாம், நம்மை பார்க்கும் பொழுது திட்டி இருக்கலாம், கடினமான வார்த்தைகளினாலே நம்மை நம்மை காயப்படுத்தி இருக்கலாம். ஆண்டவரிடத்துல நாம் உண்மையாக ஆண்டவரிடத்துல நம்பிக்கையாக இருக்கும்போது, ஆண்டவரே அந்த கடினமான மனிதனை எனக்கு ஆண்டவரே சகாயமான மனிதனாய் எனக்கு அந்த மனிதனிடத்திலிருந்து ஒரு தயவு கிடைக்கணும் ஆண்டவரே, ஒரு சகாயம் கிடைக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டவர் அந்த மனிதனை, இந்த கடினமான இருதயமுள்ள மனிதனையே ஆண்டவர் ஒரு இரக்க குணம் நிறைந்த, ஒரு சகாய குணம் நிறைந்த, சகாய உதவி செய்கிற மனதை அந்த மனிதனுக்கு, கடினமான மனிதனுக்கு ஆண்டவர் கொடுக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே நீங்க பயப்படாதீங்க. மனிதனுடைய மனதை ஆண்டவர் எப்படி திருப்புகிறார் என்றால், வாய்க்காலை போல, வாய்க்காலினுடைய பார்க்கும்பொழுது வாய்க்காலுடைய பாதையை திருப்புகிறது போல, வாய்க்கால் போய் கொண்டிருக்கிற பாதையை திருப்பி விடுகிறது போல, அல்லது அந்த வண்டியில நம்ம போய் கொண்டிருப்போம், திடீரென்று பாதையை மாற்றி விடுகிறார்கள். அந்த மாதிரி ஆண்டவர் மனிதனுடைய எண்ணங்களை வாய்க்காலை போல ஆண்டவர் மாற்றி விடுகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே மனிதனுடைய எண்ணத்தை, மனதை மாற்றக்கூடிய வல்லமே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருக்கிறது. யாரிடத்துல நமக்கு தயவு கிடைக்கணுமோ, ஆண்டவரே இவர்களிடத்துல எனக்கு தயவு கிடைக்கும்படியாக, எனக்கு சகாயம் கிடைக்க எனக்கு உதவி செய்யும், மனுஷர் தயவும் தேவ தயவும் எனக்கு கிடைக்கும்படி என்னை ஆசீர்வதிங்க என்று சொல்லும்போது ஆண்டவர் நமக்கு எல்லாருடைய கண்களிலையும் தயவு கிடைக்கும்படியாக, இரக்கம் கிடைக்கும்படியாக, சகாயம் கிடைக்கும்படியாக ஆண்டவர் உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே விசுவாசிங்க. வானத்திலிருந்து உங்களுக்கு சகாயம் கிடைக்கணுமா? வானத்திலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு சகாயம் கிடைக்க செய்வார். பூமியிலிருந்து உங்களுக்கு சகாயம் கிடைக்கணுமா? பூமியிலிருந்து உங்களுக்கு சகாயம் கிடைக்க செய்வார். பூமியில் உள்ள மக்கள் மத்தியில, மனிதர்கள் மத்தியில, எல்லாருடைய க பார்க்கும் பொழுது பூமியில் உள்ள அனைத்தின் பேரில் உங்களுக்கு சகாயம். வண்டி கூட உங்களுக்கு சகாயம் பண்ணணும். வண்டி வண்டி பஞ்சராகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் ஆண்டவர் நமக்கு சகாயம் பண்ணணும். போகிற வழியில நம்ம சேஃப்டியாக போய் சுகமாக போய் சுகத்தோடு போய் சுகத்தோடு திரும்பி வரணும் என்ற ஆண்டவர் நமக்கு சகாயம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. ஆகவே ஆண்டு ஆண்டவருடைய இரக்கத்துக்காக, அவருடைய உதவிக்காக, அவருடைய பாதுகாப்புக்காக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல நன்றி சொல்லுவது, ஆண்டவரிடத்துல மன்றாடுவதும், ஆண்டவரிடத்துல ஆண்டவரை தொழுது கொள்வதும் ஆண்டவரிடத்துல நம்மை ஒப்பு கொடுக்கிறதும் நம்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. ஆகவே நம்ம ஆண்டவருடைய சகாயத்தை பெற நம்ம ஆசைப்படுவோம், பிரயாசப்படுவோம் ஒவ்வொரு நாளும். என்னுடைய வாழ்க்கையை, என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய பிள்ளைகளை, என்னுடைய தொழிலை, என்னுடைய பிஸ்னஸை, என்னோட படிப்பை, என்னுடைய ஊழியத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீர் எனக்கு சகாயம் கிடைக்க செய்யுங்க. எல்லாவற்றிலேயும் நான் சகாயம் கிடைக்க, சகாயம் உடையவனாக, எனக்கு சக நான் அநேகருக்கு சகாய உதவி செய்கிறவனாக, எனக்கு அநேகர் உதவி செய்கிறவர்களாக, தயவு செய்கிறவர்களாக, இரக்கம் பாராட்டுகிறவர்களை எழுப்பி தருவீராக என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் மன்றாடுங்க. நிச்சயமாக ஆண்டவர் நமக்கு சகாயம் கிடைக்க உதவி செய்வார். அல்லேலூயா. நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. ஆண்டவரின் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு ஆண்டவர் இரக்கம் கிடைக்க ஆண்டவர் உதவி செய்வார். விசுவாசிங்க, நாம் பிரார்த்தனை செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே கூட ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே எங்களுக்கு சகாயம் இருக்கிறது என்று பார்த்தோம். இந்த நாள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே எங்களுக்கு ஒவ்வொரு எங்களை ஆண்டவரே இணைந்து ஜெபம் ஆண்டவரே ஜெபம் பண்ணுகிற ஒவ்வொருவருடைய ஆண்டவரே வாழ்க்கையில, அந்த குடும்பத்தில், அவருடைய எல்லா தனிப்பட்ட எல்லா காரியங்களிலேயும் ஆண்டவரே உம்முடைய சகாயம் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சகாயம் கிடைக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, யார் யார் இடத்தெல்லாம் அவர்களுக்கு அந்த உதவி வேணுமோ, இரக்கம் கிடைக்க வேண்டுமோ, தயவு கிடைக்க வேண்டுமோ, அவருடைய மனுஷர் பார்வையிலையும் தேவ பார்வையிலையும் தேவனுடைய தயவையும் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படியாக அற்புதத்தை செய்வீராக ராஜா. இந்த நாளில் கூட ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையில சகாயராக இருக்கிற தேவன் சகாயம் கிடைக்க கிருபை செய்து வழி நடத்துங்க ராஜா. எல்லா பலவீனத்திலிருந்து விடுதலையாக்குங்க. செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்து எல்லாவற்றிலும் சகாயம் கிடைக்க கிருபை செய்து வழி நடத்துங்க. துதி கன மகிமையாவும் செலுத்துகிறோம். எல்லாவற்றுமே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய சகாயராக இருக்கிறார். அவர் எல்லாரிடத்திலும் நமக்கு அனுகூலம் கிடைக்க, தயவு கிடைக்க ஆண்டவர் உதவி செய்வார். பயப்படாதீங்கள், விசுவாசமாக இருங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.